இனிமே கண்ணை முடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம் ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு தமிழக பாஜ தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது விழுப்புரம் மாவட்டத்தில் கடந்த ஏப்ரல் பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் நாளன்று திமுக நிர்வாகி காந்தி என்ற நபர் பெண் கிராம நிர்வாக அலுவலர் சகோதரி சாந்தியை கண்ணத்தில் அறைந்தும் வயிற்றில் எட்டி உதைத்தும் கொடூரமாக தாக்குதல் நடத்தியது மிருகத்தனமானது வன்மையாக கண்டிக்கத்தக்கது நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது பாட்டாளி மக்கள் கட்சி சகோதரர்கள் தேர்தல் பிரச்சார விதிகளை மீறியதாக பொய் புகார் அளிக்க மறுத்ததால் அதன் தொடர்ச்சியாக தேர்தல் நாளன்று இந்த கொடூரமான தாக்குதலை நடத்தியிருக்கிறார் திமுக நிர்வாகி காந்தி ஆட்சிக்கு வரும் முன் தெரு தெருவாக சென்று மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருந்த முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு தனது கட்சியினரை சிறிய அளவில் கூட கண்டிக்காததுதான் அரசு அதிகாரிகளுக்கு குறிப்பாக பெண் அதிகாரிகளுக்கு எதிரான திமுகவினரின் தொடர் அராஜகத்துக்கு காரணம் பெண் கிராம அலுவலரை எட்டி உதைத்து தாக்கிய திமுக நிர்வாகி ராஜீவ்காந்தியை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என அண்ணாமலை கூறியுள்ளார் கைது செய்யப்பட்ட ராஜீவ்காந்தி மாவட்ட கவுன்சிலர் ஆவார் திமுகவை சேர்ந்தவர் என்பதால் போலீசார் நடவடிக்கை எடுக்காமல் இருந்துள்ளனர் கிராம நிர்வாக அலுவலர் சங்கம் அழுத்தம் கொடுத்த காரணத்தால் ராஜீவ்காந்தியை நேற்று கைது செய்தனர்